Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எல்லாமே எப்படி அமையும் என்ற தனிச்சிறப்பான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோல காண இருக்கிறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். அதனால இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இதுவரைக்கும் நம்ம சேனலோட இணைந்திராத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்களுக்கான புதிய வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் அப்டேட் வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். நமது ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக இருக்கும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்கள் என்னவெல்லாம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மே மாதம் நான்காம் தேதி சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஓராம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி விரத தினங்க. ஏகாதசி விரத அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் விரதமிருந்து பெருமாளை வழிபடுவது சிறப்பு வாய்ந்த ஒரு வழிபாடாக அமையும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்று முதல் அக்னி நட்சத்திரம் தொடங்குதுங்க. உடலுக்கு குளுமை தரக்கூடிய உணவுகளை எடுத்துக்கோங்க. மேலும் விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் தண்ணீர் வைக்க மறந்துடாதீங்க. இன்றைய தினம் நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில ராசிக்கு அதிபதியானவர் சுக்கிர பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறாருங்க. லாபஸ்தான அதிபதியுடன் சேர்க்கை பெற்றுள்ள அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. சூரியனுடன் சுக்கிர பகவான் இணைந்து காணப்படுகிறார். மேலும் ராசியை சுக்கிரன் பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு வேற லெவல்ல வெற்றிகள் பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்க மனசுல துணிவு, தன்னம்பிக்கை ரெண்டுமே கூடக்கூடிய ஒரு சிறந்த ஒரு தினமாக இன்னைக்கு அமையறதுனால அதன் மூலமாக நிறைய காரிய வெற்றிகள் நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. நமது துலாம் ராசி அன்பர்களில் குழந்தைகளாக இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாமே இன்னைக்கு மிகுந்த மகிழ்ச்சியை பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்லா உற்சாகமாக இருப்பாங்க. குழந்தைகளுடைய ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. அதனால மிகச்சிறப்பான நல்ல ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலையை பார்த்து பெற்றோர்கள் வந்து சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகும். இன்றைய தினம் நீங்கள் திட்டமிட்ட சில காரியங்களை வந்து நீங்கள் திட்டமிட்டபடி நடைபெறாமல் போகலாங்க. இருந்தாலும் வந்து சில காரியங்களை பற்றி பிளான் பண்ணாமே இருந்திருப்பீங்க. அந்த காரியங்கள்லாம் டக்குன்னு முடிக்க முடியும். ஸோ எந்த விதமான முயற்சிகளுமே தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கான வெற்றிகரமான சூழ்நிலை சூப்பராக இருக்கு நண்பர்களே. வியாபார ரீதியாக இன்றைய தினம் சில முக்கியமான சில விஐபிகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
சமுதாயத்தில் பெரிய பிக் ஷாட்டாக இருப்பாங்க. அந்த மாதிரி முக்கியமான நபர்களை சந்தித்து உங்க வியாபாரத்திற்கான நல்ல வளத்தை வந்து உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினங்க. உங்களுக்கு பூர்வீக சொத்துன்னு ஏதாவது இருந்தது அப்படின்னா அந்த சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல திடீர்னு சில திருப்பங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமும் சந்தோஷம் உண்டுங்க. வெவ்வேறு வகையில் உங்களுக்கு மகிழ்ச்சியில் வந்து சேரும் இன்பமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஒரு இன்பத்தை அனுபவிக்க போறீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய மறைமுகமான போட்டிகள் என்னங்கிறத நீங்க கண்டுபிடிப்பீங்க. அந்த மாதிரி மறைமுகமான போட்டிகள் எல்லாத்தையுமே கடந்து அதை வெற்றிகளாக மாற்றக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறதுங்க. அதனால இன்றைய தினம் நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு முதலீடு செய்ய வேண்டாங்க. முதலீடு செய்யும் போது கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா அதிகமான முதலீடு இன்றைய தினம் உங்களுக்கு சில கவனக்குறைவான முதலீடு எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சில நஷ்டத்தை ஏற்படுத்தி விடும். அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. இன்றைய தினம் விவேகம் தேவைங்க முதலீடு சம்பந்தமான விஷயங்கள்ல. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நீங்கக்கூடிய யோகம் இருக்கு. எனவே ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றத்தை காண முடியும். அது உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியை கொண்டு வந்து தரும். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு கூடுதலாக உங்களை நம்பி சில வேலைகள் தருவாங்க. அதை ஏற்றுக்கொண்டு நீங்க செயல்படுங்கள். உங்களுடைய திறமையை முழுமையாக வெளிக்காட்டி உங்க வேலைகள் எல்லாத்தையும் சிறப்பாக முடித்து புதிய பொறுப்புகளை வந்து நீங்க சக்சஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி நீங்க நல்ல ஒரு மதிப்பு மரியாதையை ஈட்டக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இந்த தினம் எக்காரணம் கொண்டு நீங்க வாக்குறுதியில அள்ளி வீசிடக்கூடாதுங்க. நான் பாத்துக்கிறேன்பா, நான் இருக்கிறேன், நான் உனக்கு பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பாட்டுக்கு வாக்குறுதியில அள்ளி வீசிட்டீங்கன்னா அதனால பின்னாடி உங்களுக்கு தான் பிரச்சனை வருங்க. ஏன்னா வாக்குறுதிகள் கொடுத்து விட்டால் அதை நிறைவேற்ற முடியல அப்படின்னா அதனால உங்களுடைய மதிப்பு குறைந்து விடும். அதனால அந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கிறது இன்னைக்கு நல்லதுங்க. யார்கிட்டையும் வாக்குறுதிகள் கொடுக்கறதுக்கு முன்னாடி எப்படி அந்த வாக்குறுதி நிறைவேற்ற போறீங்க அப்படின்றத ஸ்ட்ராங்கான ஒரு பிளானை உருவாக்கி கொண்டு இங்கே வாக்குறுதிகள் கொடுக்கலாம். முடிந்த வரைக்கும் இன்னைக்கு அதை நீங்க தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. மனதளவில் உங்களுக்கு இது வரைக்கும் சில தடுமாற்றங்கள் இருந்து வந்திருக்கலாம். ஆனா இப்பொழுது அதெல்லாம் நீங்கக்கூடிய யோகம் அதிர்ஷ்டகரமான சூழ்நிலையாக உங்களுக்கு வந்துள்ளதுங்க. அதனால உங்களுக்கு மனதில் நல்ல தெளிவு உண்டாகும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் அருமையான ரொமான்ஸ் உணர்வுகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதற்கான நேரம் கைகூடி வரும். எனவே போதுமான அளவுக்கு உங்களது மனம் கவர்ந்த காதலுடன் உங்களால் வந்து நேரத்தை செலவிட முடியுங்கிறதுனால அதை விட உங்களுக்கு காதல் வாழ்க்கையில வேற என்ன இன்பம் வேண்டுங்க, எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். மாலை நேரத்தை வந்து சிறப்பாக நீங்க பயன்படுத்திக் கொள்ள உங்க காதலர் கூட ஏதாவது சர்ப்ரைஸான பிளானை உருவாக்கி கொள்ளுங்கள். திட்டமிட்டு செயலாற்றுங்கள். அற்புதமான நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் தன்னம்பிக்கை அப்படின்ற ஒரு மந்திரம் உங்க மனசுல இருந்துகிட்டே இருக்கணுங்க. அதோட கட்டுப்பாட்டில் தான் நீங்க இருப்பீங்க. பணம் உங்களுக்கு முக்கியம் தாங்க. ஆனா உறவுகள் அதை விட முக்கியங்கிறத நீங்க மறந்து கூடக்கூடாது. அதனால பணத்தை விட உறவுகளை வந்து நீங்க பேணி பாதுகாக்கிறதெல்லாம் கொஞ்சம் ஆர்வம் செலுத்தணுங்க. இன்றைய தினம் பணத்தை பத்தி ரொம்ப தீவிரமா யோசிக்காதீங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மாலை நேரத்துல உங்க கூட வந்து ஒன்றாக ஒன்று கூடக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதன் மூலமாக மாலை நேரம் இனிமையாக மாறும் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். அன்பு, குடும்பம் ஆகிய நல்ல சந்தோஷமான சூழ்நிலையை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக அனுபவித்திருப்பீங்க. ஆனா அதுல இருந்து இன்னைக்கு விலகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்களில் ஈடுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள். திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்க வாழ்க்கை துணையுடன் நீங்க எவ்வளவு நேரத்தை ஸ்பெண்ட் பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இனிமையான ஒரு நேரமாக அது அமையும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் கூடவும் உங்க சொந்த பந்தங்கள் கூடவும் கடை வீதிக்கு நீங்க போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அது உங்களுக்கு அந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் நிறைய வந்து சேரும். ஆனா அந்த மாதிரி நேரத்துல உங்க செலவுல இருந்து கண்ட்ரோலா வச்சுக்கணுங்க. மற்றபடி இன்பமான மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் ஒயிட் கலர் வந்து பயன்படுத்திக்கலாங்க. மேலும் நம்பர் டூ இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் மறைமுகமாக என்னென்ன போட்டிகள் இருக்குங்கிறது தெரிஞ்சுட்டு அதை எல்லாத்தையும் கடந்து வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் சொத்து பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய யோகம் இருக்குங்க. குறிப்பாக உங்கள் தாய் வழி சொத்து அல்லது பாட்டனார் சொத்து ஏதாவது இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி சொத்து தகராறுகளில் இந்த நல்ல திருப்பங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியான ஒரு நாள், திருப்பங்கள் நிறைந்த நாள். சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு முதலீடு சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்களையும் கண்டிப்பாக பெற முடியும். மனசங்கடங்களை தவிர்க்க முடியும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க. ஆரோக்கியம் சம்பந்தமான பிரச்சனைகளும் நீங்க இயங்கக்கூடிய மகிழ்ச்சியான ஆரோக்கியமான ஒரு நாள், பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் மனதில் தெளிவு பிறக்குங்க. இதுவரைக்கும் இருந்த தடுமாற்றமான சூழ்நிலை எல்லாமே மாறிவிடும். அதனால மனத்தெளிவு உங்களுக்கு வேற லெவலில் வெற்றிகளை பெற்றுத்தரும். மற்றவங்களுக்கு வாக்குறுதிகள் கொடுக்கும்போது கொஞ்சம் யோசிச்சு நிதானித்து செயல்பட வேண்டியது அவசியம். அதை தவிர்க்கிறது நல்லதுங்க. சந்தோஷமான ஒரு நாளாக அதன் மூலம் மாற்றிக்கொள்ள முடியும். மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.